கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய, மருத்துவத்துறையில் உள்ளவங்க, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறதுக்கு மேலே ஆடம்பர தேவைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். படிக்கிற வயசிலேயே உங்களுக்கு பலதரப்பட்ட வகையில் வருமானம் கிடைக்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறது கொஞ்சம் காசு செலவு பண்ணி கற்றுக்கிறோம். ஆனால் காசு செலவு பண்ண வேண்டிய அந்த கல்வியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயசில் உங்களுக்கு காசு சேரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு புத சுக்கர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடும் உதயமாகக்கூடிய, அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் உதயமாகக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது, பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உயரம் அப்படிங்கிற சிகரத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரகத்துக்கு வந்து, அதாவது கோயிலில் வந்து மூலஸ்தானத்துக்கு முதல் மரியாதை அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த மூலஸ்தானத்துக்கு மேலே கோபுர கலசத்துக்கு வந்து மிக மிக உயரம், மிக மிக மதிப்பு அப்படிங்கிறது உன்னதமானது. அந்த மாதிரி அந்த கோபுர கலச அளவுக்கு உயரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ஒரு குடும்பத்தில் வந்து அப்பாவுக்கு மதிப்பு இருக்கும், அம்மாவுக்கு மதிப்பு இருக்கும், முதல் குழந்தைக்கு மதிப்பு இருக்கும், அல்லது கடை பிள்ளை என்று சொல்லக்கூடிய கடைக்குட்டி செல்லக்குட்டிக்கு மதிப்பு வந்துட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் எத்தனாவது பிள்ளையாக இருந்தாலும், எந்த மாதிரியான அமைப்பில் எந்த சொந்தத்தில் இருந்தாலும் உங்களுக்கு முதல் மதிப்பு கிடைக்கக்கூடிய அல்லது முதல் மதிப்பு கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. வயசு வித்தியாசம் பார்க்காம வாழ்க்கையில வந்து ஜெயித்து காட்டக்கூடிய, லயித்து போன வாழ்க்கையில் கூட ஜெயித்து காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் இந்த தமிழ் புத்தாண்டுல ரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட, உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று, அதுவும் குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நினைத்த மாதிரி நிறைவேறும். அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறதுக்கு மேலே ஆடம்பர தேவைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். அதே மாதிரி நிகழ்கால தேவை அப்படிங்கிறத விட எதிர்கால தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பில் வந்து, அதாவது இந்த காலத்தில் வந்து மாணவர்களுக்கு இதைப்படி அதைப்படி அப்படின்னு ஆலோசனை சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆலோசனை சொல்லாமல், பெத்தவங்களோ மற்றவங்களோ ஆலோசனை சொல்லாமல் தன்னுடைய புத்தகத்தின் மீது மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. படிப்பு என்ற விஷயத்தில் வந்து பிடிப்பு ஏற்படக்கூடிய பாக்கியம் தமிழ் புத்தாண்டில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நடிப்பு சார்ந்த, கலை சார்ந்த, நடனம் நாட்டியம் சார்ந்த துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்ல மதிப்பு அப்படிங்கிறத விட நாடு கடந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, அதாவது கடல் கடந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக உங்களுக்கான வருமானம் வெகுமானம் மிகுதியாகக்கூடிய, படிக்கிற வயசுலேயே உங்களுக்கு பலதரப்பட்ட வகையில் வருமானம் கிடைக்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறது கொஞ்சம் காசு செலவு பண்ணி கற்றுக்கிறோம். ஆனால் காசு செலவு பண்ண வேண்டிய அந்த கல்வியில் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த வயசில் உங்களுக்கு காசு சேரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. நிறைய சிந்திச்சிருப்பீங்க, நிறைய குழப்பம் அடைஞ்சிருப்பீங்க. அந்த சிந்திப்புகளுக்கும் குழப்பங்களுக்கும் நல்லதொரு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பூமிகாரகன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த பூர்வீக சொத்து இருக்கும் இல்லையா, அந்த பூர்வீக சொத்துல தேவையில்லாத வில்லங்கம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்தே இல்லாமல் இருந்தால் கூட கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். தேவையில்லாமல் இந்த சிறு சொத்தை வச்சுக்கிட்டு தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத பகை, தேவையில்லாத பேச்சு வருது அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அந்த பூர்வீக சொத்துல திடீரென்று நல்ல முடிவு, நல்ல சமாதானம் ஏற்படும். அல்லது அந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். சில பேருக்கு பூர்வீக சொத்து இல்லாமல் வந்துகிட்டு இருக்கலாம். அப்படி உள்ளவங்க அந்த பூர்வீக சொத்து இருந்தால் எவ்வளவு மதிப்போ அதை விட இரண்டு மடங்கு மதிப்பு இருக்கக்கூடிய அளவுக்கு புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு பொறுப்புகளை இந்த தமிழ் புத்தாண்டு கொடுக்கும். பூர்வீக கிராமத்தில் வந்து புதிய சொத்து வாங்குறது, அல்லது இருக்கிற பழைய சொத்தை வந்து புதுப்பிக்கிறது, அல்லது நம்ம எங்கேயோ எந்த நாட்டிலேயோ செல்வந்தராக இருந்தால் கூட தன்னுடைய சொந்த ஊரில் தன்னுடைய கௌரவம் பலத்தை வந்து நிரூபிக்கிறதுக்காக அந்த சொந்த ஊரில் மிகப்பெரிய சொத்துக்களை, மிகப்பெரிய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பிக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் கணவன் மனைவி அப்படிங்கிற பந்தத்தில் வந்து நிர்பந்தத்துக்காக, சமூகத்துக்காக, அல்லது வந்து சொந்த பந்தங்களுக்காக கணவன் மனைவி போல ஒற்றுமையாக இருப்பது போல நடிச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் உண்மையாலுமே பந்தத்தோடு, உண்மையாலுமே பாசத்தோடு, உண்மையாலுமே கட்டில் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய அமைப்புகளோடு கட்டமைப்புகளோடு வளம் வரக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. அதாவது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது தகுதிக்கு மிகுந்த மிகப்பெரிய தன வரவுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக வித்தைக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய மருத்துவத்துறையில் உள்ளவங்க, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய நல் ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு விசுவாவசு தமிழ் புத்தாண்டுல வந்து பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே எந்த கோயிலில் போய் எந்த சாமியை எந்த கடவுளை வழிபாடு வச்சுக்கிட்டால் கூட கோபுரத்தை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக நன்மையை கொடுக்கும். ஆலய Dharisanam பாவ விமோசனம் கோபுர Dharisanam கோடி புண்ணியம் அப்படிங்கிற அந்த ஆன்மீக பழமொழி அப்படியே பொருந்தக்கூடிய பலிதமாகக்கூடிய அமைப்பு கும்ப ராசிக்குண்டான சிறப்பு.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.